டேய் தண்ணி வருதுடா, எந்திரிடா. டேய் டேய் கருவா, பாம்பு மாதிரி நீ சுருண்டு படுத்துக்கிட்டா மட்டும் தண்ணி ஒன்று நனைக்காம விட்டுருவோமா? தண்ணி வருது பையா, பையா தண்ணி வருது பையா. விஜய் தாண்டா கொஞ்சம் கூட அசரவே மாட்டான். எங்கள் சிவாலாம் தண்ணி இங்கே ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு ஓடி போயிடுவான். பாரு அசருதா பாரு, அசருதா பாரு. அப்படியே பாம்பு மாதிரி சுருண்டு இருக்குது, சுருண்டு இருக்குது. முழிச்சு பார்த்துட்டு படுத்துருக்குது, முழிச்சு பார்த்துட்டு படுத்துக்கிட்டு இருக்குது. பாருங்க நீங்களே. ஏன்டா எந்திரிக்க மாட்டியா? எந்திரிக்க மாட்டியாடா? இன்னைக்கு நல்லா வெயில் அடிக்குது. இன்னைக்கு உன்னை குளிக்க வச்சிடலாம். இன்னைக்கு நல்ல வெயில் தான், இன்னைக்கு சூப்பர் வெயில் அடிக்குது. டேய் டேய் எந்திரி எந்திரி. அந்த மரத்தில் தான் அந்த பெல்ட்டு மாட்டி வச்சேங்க, இவனை கட்டுற பெல்ட்டு. இப்போ என்ன பண்ணு பார்க்கலாம், பார்த்துக்கிட்டே இரு. இவ்வளவு தைரியம் ஆனால் ஆகாது பையா. சுற்றியும் தண்ணி வந்து நிற்கிதுடா. அப்புறம் வயநாட்டில் ஏன்டா அடிச்சிட்டு போவாது? உன்ன மாதிரி தான்டா அந்த நாய்ங்களும் படுத்துட்டு இருந்திருக்கோம். டேய் நனைக்குதுடா, டேய் நனைக்குதுடா, டேய் மூஞ்சிக்கிட்டு தண்ணி வந்துருச்சுடா. அடா பாவி பையா, டேய் மனுஷனாடா நீலாம்.